ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நமக்கு தேவையான ஒரு விஷயம்னு பார்த்தா அது பணம்தான். பணம்தான் அனைவரது வாழ்க்கையுமே தீர்மானிக்குது இந்த காலகட்டத்தில். பணம் இருந்தாலே போதும், எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க, அனைத்து வித சந்தோஷமும் நமக்கு கிடைக்கும். அந்த பணத்தை அந்த மகாலட்சுமி தாயாரை நம்ம கூட எப்பொழுதுமே இருக்க வைக்கிறதுக்கான பரிகாரங்களை நம்ம நிறைய பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா அனைவருக்குமே மிக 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 எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான். சகல ஐஸ்வர்யத்தையும் நம்ம பெருகிறதுக்கு நமக்கு மிக எளிமையான ஒரு பரிகாரத்தை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீடு நல்லா இருக்கணும் அப்படின்னா, அந்த வீடு நல்லா இருக்கணும், எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னாலே அந்த வீட்டில் மகாலட்சுமி அம்மாவோட அருள் எப்பொழுதும் பரிபூரணமாக இருக்கணும். மகாலட்சுமி அம்மாவோட அருள் கிடைச்சிட்டாலே போதும், சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம எளிதில் பெற முடியும். அப்படி சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவதற்கு, மகாலட்சுமி தாயாரோட அருளை பெறுவதற்கும் எந்த பொருளை நம்ம வீட்டில் வச்சிருக்க வேணும் அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாக இருக்கிறவங்க மகாலட்சுமி தாயார். அவங்களுடைய அருளை பல வழிகளை நம்ம அவங்க அருளை பெற்றாலும் ஒரு சில குறிப்பிட்ட பொருட்களை நம்ம வீட்டில் வைக்கிறது மூலயமா மகாலட்சுமி தாயாரின் அருளை நம்ம பெறலாம். அதில் முக்கியமான ஒரு பொருள் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜாதிக்காய் தான். ஜாதிக்காயை எதோடு சேர்த்து நம்ம வைக்கிறோமோ அந்த பொருள் பல மடங்கு பெருகும். ஜாதிக்காய் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அருளை பெற்று சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுவதற்கு ஜாதிக்காயை எந்த முறையில் நம்ம பயன்படுத்தலாங்கிறத பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை வெள்ளிக்கிழமை அன்னைக்கு தான் செய்யணுங்க. புதுசாக மண் இல்லைன்னா கண்ணாடி இல்லை பீங்கான் இந்த மூன்றில் செய்யப்பட்ட ஏதாவது ஒரு கிண்ணத்தை எடுத்துக்கோங்க. அதில் முக்கால் அளவு இருக்கிற மாதிரி பன்னீரை ஊற்றிக்கோங்க. அதோட 2 துண்டு பச்சை கற்பூரத்தை சேர்த்து கொஞ்சோண்டு வெட்டி வேரையும் சேர்க்கணும். அதோட 5 ஜாதிக்காயை நீங்கள் சேர்க்கணும். இது எல்லாமே பன்னீரில் மூழ்கும் அளவுக்கு நீங்கள் பன்னீரை ஊற்றி வைக்கணுங்க. இப்போது இதை எடுத்து கொண்டு போய் உங்களுடைய வீட்டோட ஹாலில் இல்லைன்னா பூஜை அறையில் நீங்கள் வைக்கணும். இது திறந்த நிலையில் இருக்கிறது நல்லது. இதை வெள்ளிக்கிழமை தோறும் நீங்கள் மாற்றணும். இதில் இருக்கக்கூடிய பொருட்களை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுட்டு திரும்பியும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் மாற்றுங்க. அதில் உள்ள தண்ணீரை நம்ம வீடு முழுவதும் தெளிக்கணும். இதே மாதிரி இந்த ஒரு விஷயத்தை நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வார வாரம் மாற்றிக்கிட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும் பொழுது நம் வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிரந்தரமாக இருக்கும்.
இதை மறக்காமல் இதில் உள்ள அனைத்து பொருட்களுமே விலை கம்மி தான். கண்டிப்பாக நம்ம இதை செய்யலாம். நாட்டு மருந்துகளில் ஜாதிக்காய் வாங்கிக்கோங்க. நீங்கள் இதை முழு நம்பிக்கையோட நம் வீட்டில் மகாலட்சுமி தாயார் இருக்கணும், எப்பொழுதும் லக்ஷ்மி கடாட்சம் நம்ம வீட்டில் இருக்கணும், செல்வம் பெருகிக்கிட்டே இருக்கணும்னு மனசார வேண்டிக்கோங்க. இதை செய்யும் பொழுது உங்கள் மனசில் நீங்கள் எப்பொழுதும் இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கோங்க. பணம் என்னை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது, பணம் என்னை சுற்றி வந்துக்கிட்டே இருக்குது, பணம் என்கிட்ட வந்துக்கிட்டே இருக்குது, பணம் என்கிட்ட நிறைய இருக்குது. அந்த மாதிரி வார்த்தைகளை, பாசிட்டிவான வார்த்தைகளை நீங்கள் எப்பொழுதுமே உங்கள் மனசில் நீங்கள் நினச்சிக்கிட்டே இருங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இந்த பன்னீரை இது மாதிரி செய்துட்டு திரும்ப அடுத்த வாரம் மாற்றும் பொழுது இந்த பன்னீரை வீடு முழுவதும் தெளிக்கிறீங்க இல்லையா, அப்போது நீங்கள் கையால் தெளிக்காமல் ஒரு கொத்து மாவிலை, அப்படி இல்லைன்னா ஒரு கொத்து வேப்பிலை கொண்டு நீங்கள் தெளிங்க. தெளிக்கும் போது ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக இப்படி ஒரு மந்திரத்தை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா ஓம் மகாலட்சுமி நமகங்கிற வார்த்தையை சொல்லி நீங்கள் வீடு முழுவதும் தெளித்து விடுங்க. நிச்சயமாக ஓரிரு வாரங்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணியில் கொஞ்சோண்டி வெட்டி வேறு, 2 துண்டு பச்சை கற்பூரம், 5 ஜாதிக்காயை வச்சு சின்ன மூட்டையாக கட்டிக்கோங்க. இந்த மூட்டையை நல்லா மகாலட்சுமி அம்மாவோட பாதத்தில் வச்சு வேண்டிக்கிட்டு இந்த பணம் வைக்கும் இடத்துல இல்லைன்னா கல்லாப்பட்டி இருக்கும் இடத்துல நீங்கள் வைங்க. வெள்ளிக்கிழமை தோறும் இதை நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. சுக்கிர ஓரையில் செய்யறதுங்கிறது சிறப்பானது. அப்படி இல்லைனாலும் உங்களால் எப்போ முடியுதோ அப்போ செய்யுங்க. இதை செய்யும் பொழுது நமக்கு பண வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் நம்ம சாம்பிராணி தூபம் காட்டும் பொழுது ஜாதிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, அதை இடித்து தூளாக்கி சாம்பிராணியில் போட்டு நீங்கள் காட்டுங்க. இந்த புகையை வீடு முழுவதும் நீங்கள் போட்டு விடுங்க. மகாலட்சுமி தாயாரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே தூபம் போடுங்க. உங்களுக்கு தெரிந்த மகாலட்சுமி அம்மாவோட மந்திரத்தை சொல்லுங்க. இல்லை ஓம் மகாலட்சுமியே நமக அந்த ஒரு மந்திரத்தை சொன்னாலே போதும். இதை சொல்லிக்கிட்டே நீங்கள் தூபம் போடணும். இது போல் செய்யறதுனால மகாலட்சுமி தாயாரோட அருள் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். சகல சௌபாக்கியங்களும் நமக்கு கிடைச்சி நம்ம சந்தோஷமாக வாழலாங்க. மிகவும் எளிமையான இந்த ஜாதிக்காய் பரிகாரத்தை நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக மகாலட்சுமி அம்மாவோட அருள் நமக்கு முழுவதும் கிடைக்கும். நம் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும், பண வரவு அதிகரிக்கும், பண தடை நீங்கும், வீண் விரயங்கள் கட்டுக்குள் வரும், தேவையில்லாத பண விஷயமான பணம் தொடர்பான அனைத்து கஷ்டங்களுமே நிச்சயமாக தீரும். இதை செய்த ஓரிரு நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறத நீங்கள் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை சாம்பிராணி தூபம் போடும் போதெல்லாம் நீங்கள் இதை செய்யலாம். இல்லை உங்களால் ஜாதிக்காய் உங்களால் டெய்லியுமே போட முடியினாலும் டெய்லியுமே நீங்கள் சாம்பிராணி தூபம் ஜாதிக்காய் போட்டு சாம்பிராணி தூபம் காட்டுங்க. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையிலும் மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் ஏற்படும். முழு நம்பிக்கையோடு இதை செய்து பாருங்கள், முழு பலன் கிடைக்கும்.